அனைவருக்கும் Vinod Parama Yogeயின் பணிவான வணக்கங்கள். அதாவது 3 நாள் வந்து விடுமுறை வந்தனால குழந்தைங்களாம் கூட்டுக்கிட்டு பீச்சுக்கு போனோம். அதாவது புதுவையில் உள்ள ஒரு பீச்சு தான் இது, வீராம்பட்டினம் கடற்கரை சொல்லுவாங்க. அங்கே ஒரு இடத்துல மீன் விற்பனை பண்ணுறத போய் பார்த்தோம். நம்ம தூண்டிலாம் எடுத்துகிட்டு போனோம், சும்மா ஜாலியாக டைம் பாஸ் பண்ணலான்னு. அங்கே ஒரு பாட்டிக்கிட்ட ஒரு 50 ரூபாய்க்கு கவலை மீன் வாங்கணும், அதாவது தூண்டில் அதை மாட்டி போடுறதுக்காக. ஆனால் மீன்லாம் எதுவும் பிடிக்கலை, எதுவுமே கிடைக்கல. நாங்கள் வந்துட்டோம் வீட்டுக்கு. பட் இருந்தாலும் கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கட்டும், குழந்தைங்களாம் கொஞ்சம் இயற்கையாக ரசிக்கட்டும் அப்படின்னுட்டு அது மாதிரி விடுமுறை நாட்களில் இட்டுட்டு போகிறது ஒரு வழக்கம். ஏற்கனவே நான் உங்களுக்கு பதிவு கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி தான் இன்னைக்கு போயிட்டு மீனுமே வாங்கின 50 ரூபாய்க்கு கொடுத்தாங்க, நிறையவே கொடுத்தாங்க. அதை தூண்டிலில் கொஞ்சம் கோர்த்து போட்டோம். அதுக்கப்புறம் அந்த மீன்கள்லாம் வந்துட்டு வீணாகிடுச்சு. அதை நாங்கள் வந்து இப்போ கோழிங்களுக்கு வீட்டுக்கிட்ட வந்து கோழியில் வச்சுட்டோம். விசிறு வலையும் ஒன்று எடுத்துகிட்டு போனேன், அதாவது எறா பிடிக்கிற வீச்சு வலை. ஸோ அந்த வலையை வந்துட்டு போட்டு கொஞ்சம் சின்ன சின்ன மீன்கள் பிடிச்சோம். ஏன்னா மீன்லாம் கிடைக்கல கடற்கரையில். இருந்தாலும் அழகாக பசங்க கூட ஒரு மகிழ்ச்சியாக ஒரு சுற்றுலா மாதிரி, அதாவது நியர்பை ஏரியா, அதாவது நம்ம பாண்டிச்சேரியில் இருக்கிறதுனால நமக்கும் கடற்கரையும் ஒரு 15 கிலோமீட்டர் இருக்குது. நம்ம இருக்க வீட்டிலேருந்து கடற்கரைக்கு போகிறதுக்கு ஒரு 15 கிலோமீட்டர் தூரம் தொலைவு இருக்குது. அந்த தூரத்தில் இருக்குது. அந்த தூரத்தில் இருக்கிறதுனால ஸோ அப்படியே வண்டியில் போயிட்டு அப்படியே பசங்கள்லாம் இட்டுட்டு போயிட்டு காட்ட போயிட்டோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நீங்கள் பாண்டிச்சேரிக்கு வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்தெல்லாம் போய் கொஞ்சம் விசிட் பண்ணுங்கள். மீன்லாம் இங்கே கொஞ்சம் மலிவாக கொடுப்பாங்க. இருந்தாலும் அவங்க தூரத்தில் போயிட்டு மீன் பிடிச்சி வர்றதுனால மீனுடைய விலைவாசிகள்லாம் வந்துட்டு கொஞ்சம் அப்படி தான் இருக்குது, கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்குது. அப்படியே பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம், ஓரளவுக்கு வாங்கலாம். நீங்கள் கடைகளை போயிட்டு வாங்குறதோட இங்கே ஃப்ரெஷ்ஷான மீன்கள் கிடைக்கும். கொஞ்சம் நமக்கு நிறைய மனிதர்கள் வந்து பழக்கமானவங்களாக இருப்பாங்க, கொஞ்சம் கூட தர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். பாருங்கள், இறாலாம் வந்துட்டு நிறைய வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்துட்டு மீன் பிடிக்க சும்மா போனதுனால நாங்கள் மீன் எதுவும் வாங்கலை. மறுநாள் போகலாம் அப்படின்ட்டு நாங்கள் வந்துட்டோம். இது ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால நிறைய கூட்டங்கள் வந்து அலைமோதிக்கிட்டு இருந்தது, நிறைய கூட்டங்கள். ஆனால் மீன்கள் வந்து நாங்கள் வாங்காமல் போய்ட்டோம். ஏன்னா நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு நேரங்கள் வந்து கூடுதலாக ஆகும் அப்படின்ட்டு நாங்கள் வந்துட்டு உடனே அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஏன்னா மீன் பிடிச்சிட்டு அப்படியே பீச்செல்லாம் கொஞ்சம் விளையாடிட்டு போகிறதுக்கு டைம் ஆகிடும். மீன் வாங்கிட்டு போனோம் அப்படின்னாக்கா வீணாயிடும் அப்படின்னால வாங்கலை. நான் அஜித் வந்திருக்கோம், என் கூட அஜித் வந்திருக்காரு பாருங்கள். யூடியூப்பில் வந்து ஆரம்ப நிலையில் என்னுடைய வீச்சு வலை கற்றுக்கிறதுக்காக வந்தார். இன்றைக்கி என்னுடைய ஃபேமிலியில் ஒரு நண்பராக இருக்கார். ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு நல்ல ஒரு சோல், அதாவது நல்ல ஆன்மா வந்துட்டு நம்ம கூட பயணிக்கும்பொழுது ஒரு மகிழ்ச்சி தான். என்னுடைய குழந்தை கூட கிளம்பிட்டோம். இங்கே பாருங்கள், அதாவது கடலில் வந்துட்டு வலை போட்டோம். வலை வந்துட்டு அந்த அளவுக்கு மீன்கள்லாம் வந்து கிடைக்கல. ஏன்னா சாயந்தர நேரங்களில் மீன் கிடைக்கும் அப்படின்னு என்னோடய நண்பர் சொன்னார். ஒரு மீனவ நண்பர் ஒருத்தர் எனக்கு அங்கே ரொம்ப பழக்கமானவர் இருக்காப்புல. அவர் என்னை பார்த்துட்டார். அவர் வந்துட்டு டூரிஸ்ட் போட்டு ஓட்டுறாரு. உங்களுக்கு யாராவது நீங்கள் பாண்டிக்கு வந்தீங்கன்னா டூரிஸ்ட் போட்டில் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நான் அவரை அறிமுகப்படுத்தி விடுறேன். அழகாக உங்களுக்கு கடற்கரையெல்லாம் வந்துட்டு சுற்றி காட்டுவாப்புல. கடல் உள்ளெல்லாம் போயிட்டு அழகாக உங்களுக்கு ரைடு இட்டு போவாப்புல. ஏன்னா அவர் என்னை பார்த்துட்டு உடனே வந்து என்னோடய குழந்தைங்களுக்கு வந்துட்டு ஜூஸ்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. ரொம்ப அளவு கடந்த ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு நல்ல நண்பர்களை சந்திக்கும் பொழுது ஒரு மகிழ்ச்சி இருக்கு இல்லையா? அது நல்ல நட்பு வைங்க, கண்டிப்பாக நீங்கள் மேன்மை அடையலாம். எனக்கு ரொம்ப திடீர்னு வந்துட்டு போட்டை எடுத்து வந்து பைக்கு பார்க் பண்ணுற மாதிரி போட்டை வந்து பார்க் பண்ணிவிட்டு அப்படியே அங்கேருந்து கூல்ட்ரிங்க்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாப்புல எங்களோட குழந்தைகளுக்கு. ஸோ ரொம்ப ஹாப்பி. வாழ்க யோகம், யோகம் மட்டும். அடுத்த பகுதியில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.
ஐயா கேட்டீங்க, ஐயா தான் வந்துட்டு நம்மளுடைய நண்பர், ரொம்ப நண்பர். அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஆமா, சொல்லுங்க.
நல்லா
ஆமா, மீனவ நண்பர்னா இப்போ ஒரு அந்யோன்யமா இருக்கக்கூடிய ஒரு நண்பரை பார்க்கலைங்க. ஒரு பசங்களுக்காக அவர் வந்துட்டு போயிட்டு இருந்தாப்புல, மறுபடியும் வந்து டூரிஸ்ட் ஆக்சுவலாக கைடா இருக்காரு. போயிட்டு மறுபடியும் வந்து ஜூஸ்லாம் வாங்கிட்டு இருக்காரு. ரொம்ப மகிழ்ச்சி தான். நல்ல உறவு வைக்கும் பொழுது அதை பலப்படுத்திக்கணும். ஹாப்பி. நம்ம என்ன தரதுன்னு தெரியல இப்போதைக்கு.
ஒன்னே தரல என்ன புரியா?
என்ன சும்மா இப்போ அந்த பை நம்ம தான் சேர்ந்துருந்தான்.